ஓம் சிவாய நமக. அன்பு நேயர்களே, அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று மேச ராசியை பற்றி பார்க்க இருக்கிறோம். மேச ராசியை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சியோடு தொடங்க உள்ள இந்த வீடியோவை. அன்பு மேசராசி நண்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு ராகு ராகு பகவானும் லாபத்திலும் உங்களுக்கு சுக்கிர பகவானும் புதன் பகவானும் லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார்கள். புதன் பகவான் மூன்றாம் தேதி உங்களுக்கு பிப்ரவரி மூன்று பெயர்ச்சியாக உள்ளார். புதன் பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்தில் உங்களுக்கு ஆறாம் ஆறாம் தேதி சுக்கராச்சரி என்ற யோக கிரகமான கும்ப ராசிக்கு யோக கிரகமான உங்களுக்கு தனஸ்தானாதிபதி உங்களுக்கு ஏழாம் திருமணஸ்தானாதிபதி என்று சொல்கின்ற அந்த சுக்கராச்சரியம் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். அப்படிப்பட்ட பெயர்ச்சி உங்களுக்கு ஆகும் பட்சத்தில் உங்கள் லாபஸ்தானத்தில் இந்த பெயர்ச்சி ராகுவோட லாபத்தை லாபஸ்தானத்தில் லாப ராகு அமர்ந்திருக்க தங்களுக்கு இதுவரை லாபத்தில் மிகச் சிறப்பாக ஒரு ஆசை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஆசைகளும் அனைத்தும் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் அந்த ராகு பகவான். அப்போது சுக்கிரனும் புதனும் சேர்க்கை பெறும்போது என்னென்ன யோகத்தை கொடுப்பார் என்பது இந்த வீடியோ சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். மேசராசி என்பர்களே, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மேசராசி என்பர்களே, உங்களுடைய திறமை, உங்களுடைய குணநலன்கள் ஓரளவு பார்த்து விடலாம். மேசராசி என்பர்களே, ஆளுமை திறன் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். உங்களுக்கு ஆளுமை திறனை ஒரு அந்த ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடலில் இந்த ஆதிக்கம் கொண்டவர்கள் நீங்கள். உடலிலும் மனதிலும் வலிமையான ஒருவர் நீங்களே ஆவீர்கள். எதையும் எடுத்து வழிநடத்தும் திறமை மிக்கவர்கள் நீங்கள். சுறுசுறுப்பாக இருப்பவர்கள் நீங்கள். எவரையும் சார்ந்திருக்க மாட்டீர்கள் நீங்கள். எதையும் முடி முடித்து காட்டும் திறன் ஆற்றல் உங்களுக்கு வேலையாக இருந்தாலும் இல்லை குடும்ப நிகழ்ச்சிகள் ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் கரெக்டாக அதை எடுத்து தலைமையின தலைமை தாங்கி அதை வழிநடத்தும் திறமையும் ஆற்றலும் உங்களுக்கு இயற்கையாக உங்களுடைய இந்த செவ்வாய் பகவான் ஆற்றல் உங்களுக்கு நிறைந்திருக்கிறது. மேசராசி நண்பர்களே, சற்று சற்று கோபம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் செவ்வாயின் ஆதிக்கம், மேசராசி ஆதிக்கம், செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் உங்களுக்கு நிறைந்திருப்பதால் சில சில டா சில நேரங்களில் சில கோபங்களை நீங்கள் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லதே ஆகும் நண்பர்களே. அப்படிப்பட்ட உங்கள் மேச ராசிக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் ராகுவும் சங்கமமாக உள்ளது. இந்த மூ பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதியும் ஆறாம் தேதியும் இரு ராஜகோள்கள் உங்களுக்கு மூன்று ஆறு கூடிய மேச ராசிக்கு ரெண்டும் ஏழாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கின்ற இரு ராஜகோள்களும் உங்களுக்கு லாபஸ்தானத்து கும்பத்தில் சங்கமமாக ஆக உள்ளார்கள். அப்போ கும்ப ராசியில் சுக்கிரனும் புதனும் ராகு பகவானும் சேர்க்கை பெறும்போது, அந்த புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறும்போது லக்ஷ்மி நாராயண யோகத்தை தருகிறது. லக்ஷ்மி நாராயண யோகம் என்று சொல்லப்படுகிறது. திடீர் ஒரு அதிர்ஷ்டம், புகழ், உயர்வை உயர்வை தருவது கண்டிப்பாக பார்க்க முடியும். பதினொன்றாம் வீட்டில் உங்களுக்கு புதனும் சுக்கிரனும் ஒரு பதவி உயர்வை கண்டிப்பாக கொடுப்பதை கண்டிப்பாக அந்த காலகட்டம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஏற்பட்டு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சிலருக்கு திடீர் பணவரவு, திடீர் மற்றும் வெளிநாட்டு சம்பந்த தொடர் யோகங்களும் கைகூடி வரும். ஏன்னா லாபஸ்தானம் உங்களுக்கு மூத்த சகோதரஸ்தானம் என்பதால் திடீர் வெளிநாட்டு சம்பந்தங்களும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா ராகுவும் சம்பந்தமாகியுள்ளார் அந்த இடத்தில். உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி தீரும். உங்களுக்கு வெளிநாட்டு செட்டில்மெண்ட் ஆகாதவர்களை கண்டிப்பாக சிலர் யோ மனதில் வைத்திருப்பார் வெளிநாட்டு போய் செட்டில்மெண்ட் ஆகணும். அந்த அந்த மேசராசி என்பவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மே வெளிநாட்டு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். வெளிநாட்டு நிரந்தரமான வேலை இதுவரை நீங்கள் சிலருக்கு மேசராசி என்பவர்களை வெளிநாட்டில் இருப்பவர்களை கண்டிப்பாக ஒரு நிரந்தர வேலையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் நிறைவேறாத ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறி தரக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் உங்களுக்கு இந்த கிரக அமைப்பு அழகாக அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்ட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிரனும் புதனும் கும்ப ராசிக்கு அழகாக கும்ப ராசியில் ராகுவும் புதனும் சுக்கிரனும் அமர்ந்திருப்பதால் உங்க ராசிக்குத்தான் மேச ராசிக்கு அந்த இரண்டு குடியனும் ஏழா குடியன் பாதக மாரகஸ்தானமாக கருதப்படும். உங்க மூன்று குடியனும் ஆறு குடியனும் உங்களுக்கு பாவியாக வரும். பாவியாக இருந்தாலும் ருணஸ்தானாதிபதி உங்களுக்கு எதிரி ஸ்தானாதிபதி உங்களுக்கு நோய் ஸ்தானாதிபதி புதனாக இருந்தாலும் உங்க கும்ப ராப கும்ப ராசிக்கு லாபஸ்தானத்தில் கைவைத்து பார்த்தா உங்களுக்கு புரிய வரும். உங்கள் லாபஸ்தானத்துக்கு அந்த இரு கிரகங்களும் யோகமான முதல் தர யோகாதிபதி வருவார்கள். நன்றாக கவனித்து உங்களுக்கு லாபத்தில் ராகு எந்த இடத்துல உட்கார்ந்தா அதுவே உங்களுக்கு அந்த ராகு வீடாக கருதப்படும். ராகு லாபஸ்தானத்தில் அழகாக அமர்ந்திருக்கிற உங்களுக்கு உங்களுக்கு இதுவரை நிறைவேறாத ஆசைகள் படிப்படியாக நிறைவேறுவதை கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்களுக்கு நடைபெறும், உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கிறது இந்த காலகட்டத்தில். உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் செயற்கை ஆகிய சங்கமமாகியுள்ளார் இந்த கும்ப ராசிகள். கும்ப ராசிக்கு இந்த நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. கும்ப ராசிக்கு இந்த சுக்கிரன் யாரா? நன்றாக சுக்கிரன் சுகஸ்தானாதிபதி வருவார், ஜீவனஸ்தானாதிபதி வருவார். உங்களுக்கு உங்களுக்கு இந்த சுக் அந்த புதன் பகவான் யார் என்றால் ஐந்து கூடியவர் நன்றாக வருவார். உங்களுக்கு ஐந்து கூடியவர் வருவார். உங்களுக்கு இந்த புதன் பகவான் யார் என்றால் உங்களுக்கு இது புதன் ஐந்து கூடிய புத்திர ஸ்தானாதிபதியும் கௌரவ ஸ்தானாதிபதியும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வருவார் வருவார் உங்களுக்கு இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஜுக சுகஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி வருவார். இந்த உங்களுக்கு பாக்கிய பாக்கியாதிபதி வருவார். உங்களுக்கு ஒரு விதத்தில் உங்களுக்கு புதன் அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கெடாமல் அழகாக நான்கு கூடியனும் ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி வருவதால் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அதிர்ஷ்டம் ஏன்னா பாக்கியாதிபதி திடீர் அதிர்ஷ்டம் செல்வம் தனம் உயர்வை கொடுப்பார் உங்களுக்கு. சுகஸ்தானாதிபதி என்பதால் கும்ப ராசிக்கு ராஜகுருகள் என்று சொல்லுகின்ற அந்த சுக்கிரனும் புதனும் அழகாக சேர்க்கப்படும் போது ராகுவும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அதீத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு. இந்த ராஜகுருகளை மூன்று குழுக்கும் மேச ராசிக்கு லாபஸ்தானத்தில் உட்காரும் பட்சத்தில் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு லாபத்தை கண்டிப்பாக ஈட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. நிறைவேறாத ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும் உங்களுக்கு. தொழிலில் இருந்தால் தொழிலில் கண்டிப்பாக விழா வியாபாரம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி வேகமாக ஒரு முன்னேற்றம் திடீர் ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும்.
நட்பு வட்டாரங்கள், ஏன்னா பதினொன்றாம் இடம் நட்பு வட்டாரங்கள் சம்பந்தப்பட்ட இடமாக இருக்கிறது. அப்படிங்கிறது நட்பு வட்டாரங்கள் நன்றாக அமைந்து ஒரு கூட்டு தொழில் சிறப்பாக விள நீங்கள் உயர்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். மூன்றாம் பதினொன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், நல்ல ஒரு சகோ சகோதர சப்போர்ட் இருக்கக்கூடிய காலகட்டத்தை பார்க்க முடியும். முடிவெடுக்கும் திறன் அதிகமாக வேகமாக இருப்பதை கண்டிப்பாக அந்த விவேகமும் அறிவு புத்திசாலித்தனமும் கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவதை மேசராசி என்பவர்களை பார்க்க முடியும். உங்களுக்கு என் சட்ட வழக்குகள் சட்ட வழக்குகள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அழகாக மூன்று ராஜகுருகள் உட்கார்ந்திருக்கார். உங்களுக்கு மேசராசி அதிபதி சு உங்களுடைய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார். நன் உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இந்த பிப்ரவரி மாதம் சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம். அரசியல் பேரும் புகழோடு உயர்வதை கண்டிப்பாக பார்க்க முடியும். அரசு துறைகளை சிறப்பாக நீங்கள் உயர்வதை கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும் உங்களுக்கு. மேசராசி மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் குடும்பஸ்தானம் வந்து வாக்குஸ்தானம் என்று சொல்கின்ற இந்த இரண்டாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு தனஸ்தானம் என்று சொல்கின்ற இரண்டாம் வீட்டு அதிபதி உங்கள் ரிஷப ராசிக்கு தனஸ்தானத்துக்கு பத்திலும் உங்களுக்கு ஏழாம் வீட்டு திருமண ஸ்தானாதிபதி என்ற திருமண ஸ்தானாதிபதி உங்களுக்கு இந்த திருமண ஸ்தானத்துக்கு ஐந்துக்கும் உங்களுக்கு லாபஸ்தானத்திலும் இந்த இரு வீட்டுக்கு கெடாமல் இந்த இரு கோள்களும் அழகாக அமைந்திருக்கிறது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த வீட்டுக்கு சுக்கிரனும் புதனும் ஐந்து கூடிய ஸ்தானாதிபதியும் ஐந்து கூடியவனும் வந்து விடுவார். இந்த வீட்டுக்கு இந்த ஐந்து கூடிய இந்த இந்த சுக்கிர பகவான் பாக்கிய புதன் பகவான் பாக்கியாதிபதியும் ராசி அதிபதியும் இந்த சுக்கிரன் வந்து விடுவார். இந்த வீட்டுக்கும் கெடாமல் உட்காந்துருவார், இந்த வீட்டுக்கு கெடாமல் இந்த ராகோட சங்கமமாகியுள்ளார்கள். அப்போது உங்க மேச ராசிக்கு லாபத்தில் அழகாக உட்கார்ந்து உங்களுக்கு திருமண ஸ்தானம் ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு அழகாக அந்த புதனோட சேர்க்கை பெற்று அமர்ந்திருப்பதால் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் திருமணம். ஏன்னா இரண்டாம் வீடு வீட்டு குடும்பஸ்தானம், அந்த குடும்பத்தில் ஒரு திருமணம் என்ற வாழ்க்கை திருமண ஸ்தானாதிபதியில சுக்கிர பகவான் திருமண யோகத்தை கொடுப்பார். திருமணம் நடக்காதவர்கள் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நல்ல ஒரு திருமணம் நல்ல ஒரு முறையில் அழகாக நட நடத்தி வைப்பது இந்த காலகட்டம் கைகூடி வருவதை பார்க்க முடியும். உங்களுக்கு வரன் அமையாதவர்கள் கண்டிப்பாக வரன் அமையும். தள்ளி இதுவரை தள்ளி போனவர்கள் கண்டிப்பாக கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஏற்படும். இனி அப்படி இருக்காது. உங்களுக்கு அனைத்தும் உங்களுக்கு ஓ கைகூடி வருவதை கண்டிப்பாக நீங்கள் கண் கூடாக பார்க்க முடியும். உங்களுக்கு தாமதமான திருமணமும் கண்டிப்பாக அந்த தாமதம் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் கைகூடி உங்களுக்கு இதுவரை சில வார்த்தைகளால் சில முரண்பாடு இருந்தாலும் அது அனைத்தும் விலகி உங்களுக்கு கண்டிப்பாக ஒற்றுமையோட நல்ல ஒரு பேச்சால் உங்களுடைய நிறைந்த ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக ஏற்பட ஒரு வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த கிரக அமைப்பு. திடீரென்று திருமணம் நடப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். திடீரென்று சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடந்தே தீர வேண்டும். ஏன்னா உங்களுக்கு மேச ராசிக்கு த குடும்பஸ்தானாதிபதி உங்களுக்கு ஏழு கூடியவனும் கண்டிப்பாக சுக்கிரனும் புதனும் அழகாக கும்பத்தில் உட்கார்ந்து உங்கள் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து உட்கார்ந்திருப்பதால் இந்த திருமணம் என்பது நிறைவேறாத ஆசைகள் அனைவருக்கும். அழகாக குடும்பம் அமை அமையுமா, அழகாக ஒரு மனைவி அமைவாரா, அழகாக ஒரு கணவர் அமைவா அமைவாரா, ஒரு குடும்பம் நல்ல ஒற்றுமை இரு விரும்பு இரு கணவர் கணவர் குடும்பம், க மனைவி குடும்பம் இரு நல்ல ஒரு குடும்பமாக அமைந்து நல்ல ஒரு அழகாக அந்த குடும்ப வளர்ச்சியும் அந்யோன ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைப்போம் கிடைக்குமா என்ற ஏக்க ஏக்கத்தோடு இருக்கும் இந்த காலகட்டத்தில், நிறைவேறாத ஆசைகள் இருக்கும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக லாபஸ்தானத்தில் கிரக அமைப்பு இருப்பதால் மேச ராசிக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டம் அந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு தொடங்க உள்ளது. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறியே தெரியும். இரண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு தனஸ்தானாதிபதி என்பதால் தன் உங்களுக்கு இந்த தனத்துக்கு ஏற்படக்கூடிய ஒரு பாக்கியமும் தனம் தனத்துக்கு தனஸ்தானத்துக்கு கொடுக்கக்கூடிய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய வளர்ச்சியும் மேன்மையும் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படுவதை பார்க்க முடியும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக குடும்பஸ்தானம் என்பதால் உங்களுக்கு இரண்டக்கூடிய சுக்கிர பகவான் ப பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி என்பதால் உங்களுக்கு குடும்ப சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக நடந்து தரக்கூடிய ஒரு காலகட்டம். சுப நிகழ்ச்சிகள் கூடி குடும்ப ஒற்றுமை வளர்ச்சி மேம்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். நல்ல ஒரு பொருளாதாரம், இரண்டாம் இடம் தனஸ்தானம் பொருளாதாரம் ஸ்தானம் இல்ல, உங்களுக்கு மேச ராசிக்கு லாபத்தில் உட்கார்ந்திருப்பதால் நல்ல ஒரு பொருளாதாரம் ஏற்படுவதை பார்க்க முடியும். உங்களுக்கு இந்த குடும்பத்தில் சூழ்நிலை படிப்படியாக உயரும். கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் தடை தாமதம் அனைத்து விலகக்கூடிய காலகட்டம். சுக்கிரனும் புதனும் ராகுவும் உங்களுக்கு சுப அழகாக லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சுப சௌபாக்கியம் கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகியால் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்தும் கண்டிப்பாக அந்த காலகட்ட பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடங்க உள்ளது. மேசராசி அன்பர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு ஏற்படுத்த கொடுக்க கொடுக்க போகிற இந்த கிரக அமைப்பு. மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராஜ கொள்களும் மூன்று கொள்கும் சுக்கிரனும் புதனும் ராகுவும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் பணம் இந்த லாபம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தனலாபம் பணலாபம் என்ற ஒரு யோகம், திடீர் ஒரு ஆசைகள் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய இந்த தடைகள் இருப்பதால் பணத்தால் தடையால் உங்கள் ஆசைகளில் ஏதாவது உங்கள் குடும்ப பிரச்சனையா இல்லை மற்ற ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக ஏதாவது பிரச்சனையா படிப்பில் பிரச்சனையா இந்த அனைத்துக்கள் அனைத்து பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்திலிருந்து தொடங்க உள்ளது. உங்களுக்கு ராகு ஒரு ராகு பகவான் ராகு ஆல்ரெடி உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்கள் புதுமையான ஒரு ஒரு புதுசு புதுமையான ஒரு அறிவாற்றலும் புதுமையான ஒரு கண்டுபிடிப்பு ஒரு ஒரு அது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் புதுமையாக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார். அதிலும் நீங்கள் வெற்றி பெறுவதை பார்க்க முடியும். திடீர் லாபம், திடீர் ஒரு புதிய ஒரு ஐடியா மூலம் நீங்கள் பணவரவு கண்டிப்பாக அந்த தொழில் சிறப்பாக இருப்பதை கண்டிப்பாக பார்க்க முடியும். புதனும் வியாபாரத்துக்கு சொந்தக்காரன் புதன் உங்களுக்கு அறிவு ஆற்றலும் அந்த புதனோடு சேர்ப்பு இருப்பதால் கமிஷன், ட்ரேடிங், ஆன்லைன் வேலைகள் மூலம் நல்ல ஒரு அந்த அறிவு சார்ந்த தொழில் சிறப்பாக இருப்ப இருப்பதை பார்க்க முடியும். சுக்கிர பகவான் அழகுக்கு சம்மந்தக்காரர்களாக இருப்பதால் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருப்பதால் மார்க்கெட்டிங், மீடியா, டிசைனிங் சம்மந்தப்பட்ட ஒரு நடனம் நிகழ்ச்சிகளோ ஒரு இல்லைன்னா இந்த துறைகளில், படம் துறைகளில், ஃபேஷன் துறைகளில், சோசியல் போன்ற துறைகளில் நீங்கள் கண்டிப்பாக இந்த யூடியூப் துறைகளிலும் சிறப்பாக நீங்கள் மே உயர்வது கண்டிப்பாக இந்த பாக்கியத்தை அந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அறிவும் சம்பந்தமும் அறிவு காரகன் புதனும் உங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரனும் அந்த ராகுவும் அமைந்திருப்பதால் கும் லாபஸ்தானத்தில் கும்பத்தில் அமைந்திருப்பதால் நல்ல கும்ப ராசிக்கு யோகாதிபதியாக வருவதால் வருவதால் கண்டிப்பாக உங்கள் லாபத்தில் கொடுக்கக்கூடிய அனைத்து பாக்கியமும் சகல சகலமும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற கண்டிப்பாக நிறைவேறி தீரும் உங்களுக்கு. ஏனென்றால் லாபத்தில் ஒரு ராகு பகவான் ஆசைகள் திடீர் உங்களுக்கு இதுவரை திருமணம், இந்த காதல் திருமணம் அனைத்தும் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தும். ஏன்னா லாபஸ்தானம் ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் கண்டிப்பாக. ஏன்னா காதல் ராகுவும் அந்த புதனும் அந்த சுக்கிரனும் சேரும்போது நீங்கள் காதலில் வசைப்படுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும் பார்க்க முடியும். காதல் நட்பு மூலம் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த காதல் ஆசைகள் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம், நிறைவேறி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கூடக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். அழகான பேச்சு, அழகான ஒரு இறுக்கம், ஒரு குணமும் உங்களுக்கு மற்றவர்கள் கண்டிப்பாக உங்களை விரும்பக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சமூக வட்டாரம் நீங்கள் அந்த சமூகத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு பேரும் புகழோடு கண்டிப்பாக அனைவராலும் திகழக்கூடிய ஒரு நபராக மாறக்கூடிய மாறுவதை கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும் உங்களுக்கு. உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள், ஒரு நவீன வாழ்க்கை முறை கண்டிப்பாக அதில் ஈர்ப்பும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அந்த வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட தொடர்பு அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படும். ஏன்னா வெளிநாட்டுக்கு யோக கிரகமான ராகு அமைந்திருப்பதால் கண்டிப்பாக அந்த பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு தீரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக தீர்ந்தே இந்த காலகட்டம் தீர்ந்து கண்டிப்பாக அதில் சந்தோஷ மகிழ்ச்சி கூடுவதை கண்டிப்பாக பார்க்க முடியும். மேசராசி நண்பர்களே, நேயர்களே, நீங்கள் அவசரம், சில அவசரம் இனம் அதீத ஆசைகள், அதிகமான ஆசையை கொடுக்கக்கூடிய கா இந்த ராகுவும் சுக்கிரனும் சேரும்போது சில அதீதமான ஒரு மிகவும் ஒரு அதிகமான ஆசையை கொடுப்பார்கள். அதனால் சில ஆசைகளை நீங்கள் கட்டுப்பாடோடு இருப்பதை கண்டு கண்டிப்பாக அதை கடைபிடிக்க வேண்டும் உங்களுக்கு. அதனால் சில தவறான முடிவுகள், தவறான பிரச்சனை மாட்டிக்கொள்வார்கள். அதிக லாபம் எடுக்கக்கூடிய ஒரு ஆசையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தீரும் உங்களுக்கு. அதிக ஆகையால் கண்டிப்பாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். கிடைக்கக்கூடிய லாபத்தை கண்டிப்பாக சந்தோஷமும் மகிழ்ச்சியோடு உங்கள் குடும்பத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரனும் ராகுவும் கண்டிப்பாக அதிக ஆசை, ரகசிய உறவுகள் கண்டிப்பாக ஏற்படுத்துவார்கள். ஏன்னா சுக்கிரனும் ராகுவும் சேர்வதால் உங்களுக்கு ஒரு திடீர் ஒரு ஆசைகள், ஏதோ ஒரு தவறான முடிவு உறவுகளும் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்துவார்கள். அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ராகுவும் சுக்கிரனும் சேரும் உங்களுக்கு யோகமும் கொடுப்பார்கள். அதீத ஆசைகள் ஏன் திடீர் உங்கள் இந்த காதல் என்ற வசியம் வசப்படும் வசப்படும் ஒரு பாக்கியம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவதால் சில தவறான ஒரு தொடர்பு ஏற்படுத்தி விடுவார்கள் இந்த காலகட்டத்தில். ஆகையால் ஆகையால் நீங்கள் நிதானமாக பொறுமையாக உங்களுடைய வாழ்க்கை முறையை கடைப்பிடிப்பது கண்டிப்பாக உங்கள் கட்டுப்பாடை நீங்கள் கடைப்பிடிப்பது கண்டிப்பாக உங்களை நன்மையை பயக்கும். இந்த நல்ல யோகம் உங்களுக்கு அனைத்து கட்டுப்பாடும் கற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு சரியான வழியில் சென்றால் பெரும் லாபமும் சமூக உயர்வும் கண்டிப்பாக நல்ல ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கூடுவதையும் கண்டிப்பாக உங்களால் அந்த இந்த காலகட்டத்தில் கண்கூடாக பார்ப்பதை கண்டிப்பாக காண முடியும். கவலை வேண்டாம் நண்பர்களே. மேசராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த காலம் உங்களுக்கு நல்ல ஒரு பிப்ரவரி மாதம் உங்களுக்கு தொடக்கத்தில் ஒரு சு சு நல்ல ஒரு ஒரு வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய ஒரு சுகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய லட்சுமி நாராயண யோகம் உண்டாகக்கூடிய ஒரு பாக்கியம் கிட்டும். கவலை வேண்டாம். லட்சுமி யோகம் கண்டிப்பாக தனம் லாபம் உண்டாகும். கவலை வேண்டாம். லாபஸ்தானத்தில் அழகாக உங்களுடைய அதிபதி சு செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று ச உங்களுடைய பலமாக இருப்பதால் உங்களை லாபஸ்தானத்தில் அழகான கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் கண்டிப்பாக அனைத்து கைகூட வரக்கூடிய காலகட்டம் நடைமுறையில் உள்ளது. உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு பெரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருப்பதால் நாம் சொல்லுகின்ற சில பாதிப்புகள் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு தவறான உங்களுக்கு ஏழரை நாட்டு விரியச்சனை தொட நடைமுறையில் உங்களுக்கு தொடங்கியுள்ளது. ஆகையால் சில கவனமாக கை கையாளுவது உங்களுடைய கண்டிப்பாக நீ கையாள வேண்டிய காலகட்டமும் தொடங்கியிருக்கிறது. எது செய்தாலும் கவனமாக செய்யுங்கள். கண்டிப்பாக அதில் லாபம் தன லாபம் உண்டாக்கி அந்த லட்சுமி நாராயணன் உங்களை அருள் கிட்ட ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் நீங்கள் வெற்றி சந்தோஷம் நீங்கள் நிலைத்திருக்கிற நம்முடைய வாழ்த்துக்கள் நண்பர்களே. நேயர்களே, நம் இதோட வீடியோ முடித்துக் கொள்ளலாம். கண்டிப்பாக பிடித்திருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க. கண்டிப்பாக மேசராசி நேயர்களே அனைவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே.